அண்ணே, நல்லா சாப்பிட்டீங்கல்ல? தூக்குங்க.
சூப்பராக இருக்குது தம்பி, கொட்டையும் நல்லா இருக்கு.
ஆ காட்டுங்க. என்னங்க அது? காட்டுங்க. ஆ காட்டுங்களேன். என்ன அது?
கொட்டை தம்பி சுட்டு திங்கிறோம்.
என்ன கொட்டை?
பலா கொட்டை.
பலா கொட்டையா? பழம் சாப்பிட்றீங்க, கொட்டையும் சாப்பிட்றீங்க, நல்லா தூக்குங்க.
லண்டன் வரையும் மணக்கும் எங்கள் ஊர் பலாசொலை வந்து ரெடியாக இருக்குது.
ஐயா பார்த்து கொண்டு போகணும், சாப்பாடு கூட்டிகிட்டு வராதீங்க. எங்கே பலாப்பழத்தை காணோம்?
இந்த வச்சிருக்கேன் உள்ள.
பலாப்பழம் உள்ளே இருக்கா?
அம்மாசையை முன்னிட்டு சாப்பாடு கொடுத்த ராணி குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆனி அமாவாசை. இந்த அமாவாசைக்கு வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், பலாப்பழம், வடை, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா வந்து இன்னைக்கு வந்து ஆனி அமாவாசைக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆனி அமாவாசை. இந்த ஆனி அமாவாசைக்காக வேண்டி லண்டனை சேர்ந்த ராணி அக்கா அவங்க இன்னைக்கு சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் அதோடு சேர்த்து பலாப்பழமும் கொடுத்துக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் பலாப்பழம் இதே வரைக்கும் கொடுத்ததில்லை. இன்றைக்கி பலாப்பழம் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆண்டவன் அருள் கிடைக்குமாறு நாங்கள் எல்லாம் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
ராணி அமாவாசைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற ராணி தங்கச்சி குடும்பம் வந்து எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
எல்லாரும் வந்து வாழைப்பழம் தான் கொடுப்பாங்க. இந்த ராணி அக்காவை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பலாசோலை கொடுத்துருக்குறாங்க. அந்த பலாசோலை எப்படி இனிக்குதோ அவங்க குடும்பம் நல்லா இனிக்கணும்.
என்ன பலாப்பழம் எப்படி இருக்கு?
பலாப்பழம் சூப்பரான பழமாக பார்த்து தேடி தேடி போய் தோப்பு வாங்கினதில்ல தம்பி. இது வாசம் கும்முன்னு இருக்குப்பா.
வாசம் எப்படி இருக்கு?
எடுத்து
பலாப்பழம்
அந்த வாசத்தினால தானே இப்போ ஈயே வந்துட்டு அந்த வாசத்தை தேடி
எங்கெங்க வாங்குறீங்களோ அங்கங்க உள்ள ஈயெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டு.
பலாப்பழம்னா வாசம்னா பலாப்பழ வாசம் தான்.
ஆமா, இதை மறைச்சே கொண்டு போக முடியாத.
இது கொய்யா பழம், மாம்பழம்,
இது கொய்யா பழம் ஒன்று, அதே மாதிரி கருவேப்பிலை, இது விளாம்பழம், இதெல்லாம் மறைச்சி மட்டும் எங்கேயும் கொண்டு போக முடியாது.
ம் ம்
வாங்க, சாம்பார் சாதத்துக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ
வாங்க, இப்போ சமையலுக்கு காயெல்லாம் வெட்டுவோம்.
பழம் எப்போ வெட்டுறது? பலாப்பழம்
பழம் ஆரம்பிக்க வேண்டியதுதான். என்ன கத்தியெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ கீரை தண்டை ஆஞ்சி அரிஞ்சு தம்பி நாலு நாளாக கேரி பேக்கில் கட்டி வச்சு பாரு. பிரிச்சுருந்தவொடனே ஒரே வழியாக ஒரு கட்டையும் வெட்டியாச்சு. வெட்டி தனித்தனியாக அப்படியே சாதால கட்டி வச்சாச்சு சொல்கிறேன்.
நீ சாம்பாருக்கு நீளம் போ நீளம் போடுங்க.
அதான் கேட்டோம், அவங்க தான் சொன்னாவோ கட்டையை போடணும்னு.
அதைத்தான்
நீளமாக புளிச்சா நீ வீட்லையா?
வளருதுன்னு சொன்னீங்கன்னா
சாம்பார் சாதத்துக்கு குறைஞ்சி போயிருந்தேன். நீ
சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிட்டு அரிசி பருப்பெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
பார்த்து
இவ்வளோ ஊற்றிட போடுறியா? வேகமாக வேலையை பாருங்க, பலாப்பழம் வர வெட்டணும். என்ன இப்போ சுறுசுறுப்பாக பாருங்க வேலையை.
பாருங்க, பலாப்பழம் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கு. அண்ணே, யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்காது பிடிக்காது?
எல்லாருக்குமே பிடிக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது வாடையை கண்டாலுமே அவ்வளோ வாசமாக இருக்குது.
ஆ
அப்புறம் எப்படி பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும்.
சரி சரி.
பலாப்பழமெல்லாம் இப்போ வெட்டி எடுத்துக்கலாம்.
ம் ஆ என்ன வாசம்!
வாசம்னா இந்த அளவுக்கு பழுத்ததை பார்த்து வாங்கியிருக்குல்ல தோப்புல.
இந்த சைடு மட்டும் அந்த மரம் இருக்க மாட்டேங்குது.
இதே மாதிரி பிளாசில எல்லாம் எடுத்துக்கலாம் தம்பி, கிளியராக இருக்குது.
க்ளீனாக இருக்கா?
வேறு தம்பி சூப்பராக இருக்குது பிளாச்சில எல்லாம்.
சூப்பராக இருக்கு.
பலாப்பழமெல்லாம் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம். நான் அண்ணா ஆனந்தி மூணு பேரும் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ தம்பி தேன் எடுத்தால் புறங்க இணக்கமாக இருக்க மாதிரி இவ்வளோ இனிப்பாக வச்சுக்கிட்டாங்க.
இன்னும் வாயில் அசை போட்ட மாதிரி இருக்கே.
எப்போ சும்மா இருக்க முடியும், வெட்ட முடியும்?
உண்மையை சொல்லிட்டாங்க அப்பா.
ஆமாங்கிற இது எப்படி எதை பார்த்துக்கிட்டு இருக்கிற, இது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற பொருளா இது?
தேன் எடுக்கிறவங்க புறங்க இனக்காமல் இருக்க மாட்டாங்க.
நக்காம இருக்க முடியாது. அது மாதிரி லாட்ஜ் வலையை எடுத்துவிட்டு வாயில வைக்கலன்னா அது சரியாக வருமா ஐயா?
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பும் நல்லா வெந்துகிட்டு இருக்கு. இப்போ அது கூட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு,
தக்காளி
இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதெல்லாம் கட்டியே போட்டு நான் பார்த்ததில்லை. இந்த சாக்கெட் போட்டு பார்த்ததில்லை.
அண்ணே எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்கறதுக்கு பட்டையை கலப்புது, திங்கிறதுக்கும் நாக்கு துடிக்குது.
ம் ம்
வடை மாவெல்லாம் பறிச்சாச்சு. வடை போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வடை போட்டு பார்த்துக்கிறோம், உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கிறோம்.
ஆ ரெண்டு வாரம் கிடக்கு ஒன்றுங்கிறீங்க.
போட்டோம், ரெண்டு வடையாக இருக்கட்டுமேனு
ம் சரி.
சொல்றாங்க பாரு.
ரெண்டு வடை போட்டு பார்த்துக்கிறோம், உப்பு காரம் இருக்கான்னு பார்க்கலாம். மாமி நீங்கள் பாருங்க.
ரெண்டு வடை போட்டு பார்த்தோம், உப்பு காரமெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு மாங்காய் சேர்த்துக்குவோம். அப்பயே சேர்த்தோம்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால மாங்காய் மட்டும் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்குவோம். காயெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா அரிசி பருப்போட கலந்து விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும்.
இப்போ இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்காப்பா.
அம்மா வடை போட்டு பார்த்துட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கு நீங்களாம்மா?
ஏப்பா ஆமாம்,
பலாப்பழத்தில் இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கம்மா. அதில் சாப்பிட்டு பாருங்க.
இந்த பார்க்குறேன்.
பலாப்பழம் வந்து எப்பொழுதுமே இனிப்பு தான்.
ஏம்மா இனிப்பெல்லாம் எப்படிம்மா இருக்கு?
சூப்பராக இருக்குப்பா.
நல்லா நல்லா வாசமாக இருக்கா பழம்?
நல்ல வா மணமாக இருக்குது பழம்.
ம்
சாப்பிட்றதுக்கும் நல்லா தேன் மாதிரி இருக்குது.
சரிம்மா.
சூப்பராக இருக்கு.
ம்
வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
கடைசியாக வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். பருப்பு சாதத்துக்கு எல்லாமே நல்லா வந்துருச்சு. எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இது மாதிரி சாம்பார் சாதத்தில் மசாலா வந்து கடைசியாக சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா வாசமெல்லாம் அந்த ஆவியில் போயிடும். இது மாதிரி கடைசியாக சேருங்க நீங்கள் சேர்க்குறதுனா. இது கூடவே பெருங்காத்தூள் சேர்த்துக்கலாம். தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாசத்தை பற்றியே தூக்குது பெருங்காயத்தூள் வாசம்.
ம்
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வதக்கிட்டு அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் சாதத்து கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நெய் சேர்த்துக்கலாம்.
ஆ நெய் வாசம்.
நெய் வாசம், நெய் தாளிப்பு வாசமெல்லாம் வந்தோடனே என்னமா இருக்குது.
அண்ணே நல்லா சாப்பிட்டீங்கல்ல? தூக்குங்க.
சூப்பராக இருக்கு தம்பி, கொட்டையும் நல்லா இருக்கு.
ஆ காட்டுங்க. என்னங்க அது? காட்டுங்க. ஆ காட்டுங்களேன். என்ன அது?
கொட்டை தம்பி சுட்டு திங்கிறோம்.
என்ன கொட்டை?
கொட்டை.
பிளா கொட்டையா? பழம் சாப்பிட்றீங்க, கொட்டையும் சாப்பிட்றீங்க. நல்லா தூக்குங்க.
எல்லா பழமும் வச்சாச்சு. இதுதான் லாஸ்ட் பழம்.
அண்ணே சக்கையே ஐம்பது கிலோ தரும்பு இருக்காண்ணே.
ஆ.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு முக்கால் வேக்காடு உருளைக்கிழங்கு வந்தவொடனே மசாலா சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வந்துடுச்சு, அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லி மஞ்சத்தூள், இது மூணும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பார்க்குறதுக்கே சாப்பிட்றது ஒன்று சூப்பரான சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதத்தை கூட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடியா இருக்கு.
லண்டன் வரையும் மணக்கும் எங்க ஊர் பலாசொலை வந்து ரெடியா இருக்கு.
ஆனால் உளுந்து வடை ரெடியாக இருக்குது. அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில் எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றியாச்சு, இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். ஆ இப்போ ஏறிங்க.
இன்னைக்கு ஆனி அமாவாசைனால இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
சாப்பாடு கொடுத்த ராணி குடும்பம் நல்லா
அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
தங்கச்சி குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும்.
பாட்டி, இன்னைக்கு வந்து பலாப்பழம் கொடுத்துருக்காங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. இதுக்கு முன்னாடி வாழைப்பழம் தான் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பலாச்சோளம் எல்லாருக்கும்.
கண்ணு தெரியாதுங்களா?
ஆமா.
அழைச்சிட்டு
திரும்ப
ராணி குடும்பம் நல்லா இருக்கணும். என்ன
சாப்பாடு கொடுத்த ராணி அக்காவுக்கு சந்தோஷமா நல்லா வாழ்த்து காமிக்கணும்.
அடுத்து நாங்கள் அம்மா சாப்பாடு வழங்கினா ராணி குடும்பம் நல்லபடியாக இருக்கணும்.
ராணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
குடும்பம் நல்லா இருக்கும்.
ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
அம்மா அன்னைக்கு சாப்பாடு கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு அம்மா சாயத்துல சாப்பாடு கொடுத்த ராணி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும். அம்மா முன்னிட்டு சாப்பாடு கொடுத்த ராணி குடும்பம் நல்லா இருக்கணும்.
மாமி போட்டு வாசப்படியில் வச்சுட்டு போ.
சாப்பாடு கொடுத்த ராணி அக்காவுக்கு நல்லா இருக்கும்.
சாப்பாடு போடுறீங்க, நல்லா இருங்க. வருஷம் வருஷம் கொண்டாந்து தான் போடுறீங்க. ஆ
சாப்பாடு கொடுத்தா ராணியம்மா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போடுற ராணியம்மா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா ராணி குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தா ராணி அம்மா குடும்பம் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு நைட்டு சாப்பாடு வேணும்னா வீட்டுல போய் பாத்திரம் எடுத்துட்டு வாங்க. சாப்பாடு நிறைய இருக்கு, வாங்கிட்டு போலாம் நைட்டுக்கு சேர்த்து.
ராணி குடும்பத்தாரு நல்லா விதமாக நூறு ஆயுசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழணும்.
கொண்டாங்க, தட்டை கொண்டாங்க. அன்னைக்கு கொண்டாங்க.
ஐயா பார்த்து கொண்டு போகணும், சாப்பாடு கூட்டிகிட்டு வராதீங்க. எங்கே பலாப்பழத்தை காணோம்?
இந்த வச்சிருக்கேன் உள்ள.
பலாப்பழம் உள்ளே இருக்கா?
பாருங்க, இவங்க எல்லாம் சாப்பாடு மத்தியான சாப்பாடு வாங்கிட்டு இப்ப எல்லாம் நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்க.
சூடாக இருக்கு,
சூடா இருக்கு. நைட்டு வச்சு சாப்பிடுங்க.
சூடாக இருக்கணும், கை வச்சு பாருங்க.
சூடாக தான்.
சரி
கொண்டாங்க. இன்னைக்கு ஆனி அமாவாசை சிறப்பாக வந்து ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த ராணி அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த ராணி அக்காவுக்கும் ராணி அக்கா குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க.